கண்ணன் பெங்களூரை சேர்ந்தவர். பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய பக்தர். அவருக்கு நாராயணன் அப்படின்னு ஒரு நண்பர் இருந்தார். நாராயணனுக்கு உடல்ல ஒரு பக்கத்துல கை கால் செயலிழந்து போச்சு. அது மட்டும் இல்லை, அவரோட உச்சந்தலையில திடீர்னு ஒரு பயங்கரமான எரிச்சல் உணர்வு அடிக்கடி வந்துகிட்டே இருந்தது. ரொம்பவே கஷ்டப்பட்டார். ஒரு நாள் மத்தியான நேரம் கண்ணன் தன்னோட நண்பரை பார்க்கறதுக்காக வந்தார். நாராயணனோட நிலையை பார்த்ததும் இவரால் தாங்க முடியல, ரொம்பவே பரிதவிச்சு போயிட்டார். நாராயணா, நீ கவலைப்படாத, நான் உன்னை சென்னையில் ஒரு பிரபலமான மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போறேன், எல்லாமே சரியா போயிடும் பார் அப்படின்னு சொன்னார். தன்னோட நண்பருக்கு நம்பிக்கை கொடுத்தாரு. கண்ணனோட வீட்டில் மதியம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் சென்னைக்கு போகலான்னு முடிவு பண்ணினாங்க. மத்தியானம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நாராயணன் ஒரு புகைப்படத்தை பார்த்தாரு. அதுல இருக்கிறவரோட தனக்கு ஏதோ ஒரு தெய்வீக தொடர்பு இருக்கு அப்படின்னு இவர் உணர்ந்தாரு. இந்த படம் யாரோடது கண்ணா அப்படின்னு தன்னோட நண்பர்கிட்டயே கேட்டாரு. அது பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய படம். பகவானுடைய பக்தர் இல்லையா கண்ணன்? அவருக்கு ஒரே சந்தோஷம். பகவான் யோகிராம் சுரத்குமாரை பத்தியும் அவருடைய நாமத்தோட மகிமையை பற்றியும் தன்னோட நண்பர்கிட்ட எடுத்து சொன்னாரு. பகவான் யோகிராம் சுரத்குமாரை பத்தி கேட்டதும் நாராயணன் முடிவு பண்ணிட்டாரு. கண்ணா, எனக்கு எந்த மருந்தும் வேண்டாம்ப்பா, பகவானுடைய நாமம் மட்டும் போதும், நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்துட்டார். வந்த கையோட பகவானுடைய புகைப்படத்தை வச்சு ஒரு சின்ன பூஜை அறையை ஏற்பாடு பண்ணினார். அப்பவே உட்கார்ந்து பகவானுடைய திவ்ய நாமத்தை சொல்றதுக்கு ஆரம்பிச்சாரு. அன்னைக்கும் கரெக்டா நைட்டு பன்னெண்டு மணிக்கு அவரோட உச்சந்தலையில எரிச்சல் ஆரம்பிச்சது. இந்த முறை அவரால் தாங்கவே முடியல. பூஜை அறைக்கு ஓடினார். பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சார். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. இந்த முறை வலியும் தாங்க முடியல, எரிச்சல் அதிகமாயிட்டே தான் இருந்தது. இவர் நாமத்தை விடுறதா இல்லை. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா யாரோ இவரோட உச்சந்தலையில விசிறின மாதிரி இருந்தது. ஒரு குளிர்ச்சியான மென்மையான காற்று வீசின மாதிரி இருந்தது. அவருடைய எரிச்சல் உடனே மறைஞ்சு போயிடுச்சு. அடுத்த நாள் இரவு, அதுக்கு அடுத்த நாள் இரவும் அந்த எரிச்சல் வந்துகிட்டே தான் இருந்தது. ஆனா நாமத்தோட சக்தியால உடனே மறைஞ்சு போயிடுச்சு. மூன்றாவது இரவுக்குள்ள அவர் அந்த எரிச்சல்ல இருந்து முற்றிலும் வெளியில வந்துட்டார். அது மட்டும் இல்லைங்க, அவரோட செயலிழந்த கை கால்லாம் உணர்வு திரும்புறத அவரால் உணர முடிஞ்சது. சீக்கிரமே அவர் முழுமையா குணமாயிட்டார்.